என்னது இது, இன்னும் மாமாவை காணவே காணோம். அத்தை எப்பவே சொன்னாங்க, அதோ வந்துட்டாரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறான் அப்படின்னு சொன்னாருங்க. இன்னும் மாமாவை காணாமே. எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது மாமா, எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. காத்திருந்து காத்திருந்து நேரங்கள் ஓடுகிறது. என் மாமாவை எதிர்பார்த்து நிமிடங்கள் ஓடுகிறது. எப்பத்தான் வருவாருன்னு எனக்கு தெரியல. அந்த நொடிக்காக காலையிலே இருந்து காத்திருக்கிறேன் இந்த அத்தமாக. மாமா வந்தாருன்னா அவர் என்ன ட்ரெஸ் போடுறாரு, அதுக்கு மேட்சா நாமளும் சேரீ கட்டலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் வர மாதிரியே தெரியலையே. நாம வேற எப்போ கிளம்புறது? ஐயோ, ஐ மாமா வந்துட்டாரே. ஏ மாமா சீக்கிரம் வாங்க. பூமாரி, நீயும் அங்கே இருக்கிற? அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை நீ வந்திருக்க விஷயத்த. ஆ பரவாயில்லையே, எனக்கு முன்னே வந்து நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்களா? சொல்லு பூமாரி, ஏன் வாசல்ல நின்றுட்டுக்கிற? எனக்காக காத்திருக்க? ஆமாம் மாமா, உங்களுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன் இந்த அத்தை மக. சரி, க பையன் கொண்டாங்க, நீங்களே பிடிச்சிட்டு இருக்கீங்க, கொடுங்க மாமா என்கிட்ட. என்ன பூமாரி, வெக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கு இன்னைக்கு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நானே பையன் கொண்டு வரேன், நீ உள்ள போ. சொன்னா கேளுங்க மாமா, என்கிட்ட கொடுங்க தானே சொல்கிறேன் நான். நான் எடுத்துகிட்டு போகிறேன், ஏன் உங்களுக்கு சிரமம்? ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, டயர்டாக இருக்கும், கொண்டாங்க நான் உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். சரி இந்தா புடி, ஏன் உன் ஆசையை கெடுப்பானே, இந்தா புடி, ரெண்டு எடுத்துன்னு போய் ரூமில் வைக்கிறியா? சரிங்க மாமா, நான் உங்கள் ரூமில் வச்சிடுறேன், நீங்கள் போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் நான். ஆ சரி பூமாரி, சரி சரி. ஆடி பூமாரி, அப்புறம் என்ன இந்த சூக்கேஸை விட்டு போற? என்ன வெயிட்டா இருக்கா? சரி இல்லை நானே எடுத்துட்டு வரவா? இப்போ அந்த பை மட்டும் கொண்டு போனா வரேன். இல்லை மாமா, இல்லை இல்லை, நானே எடுத்துகிட்டு போகிறேன். உங்களை பார்த்தேன்னா அதனால என் கை கால்லாம் புரியல, வேற ஒன்றும் இல்லை. உங்களை பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு ஒன்றும் புரியல, நானே எடுத்துகிட்டு போகிறேன், நானே எடுத்துகிட்டு வரேன்.
மாமா. பூமாரி, என்னை கேட்டு நீ உள்ள வர வேண்டியதானே? நீமான்னு உள்ள வர கதை திறந்துக்கிட்டு என்ன உள்ள என்ன நடக்குது ஏன் நடக்கலாம் பார்க்க மாட்டேன். நீ நீமான்னு உள்ள வர? இதுல என்ன மாமா இருக்கு? நீ என்னோட மாமா, என்னை கட்டிக்க போறவ நீ. உன் ரூமுக்கு நான் வந்தா இதுல என்ன தப்பு? வேற யார் வருவா உள்ள? பூமாரி, என்னதான் இருந்தாலும் நீ என்னை கேட்டு தான் உள்ள வந்திருக்கணும். இந்த மாதிரிலாம் உள்ள வராது, என்ன புரியுதா? சரி சரி விடுங்க மாமா, இப்ப என்ன நடந்து போச்சு? சரி பூமாரி, நீ வந்த விஷயத்த சொல்லு. அதுவா மாமா, நீங்க என்ன கலர்ல ட்ரெஸ் போடுறீங்கன்னு பார்த்துக்கிட்டு போயிட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சா saree கட்டலான்னு தான் வந்தேன். என்ன ட்ரெஸ் போட போறீங்க சீக்கிரம் சொல்லுங்க. ஏண்டி இப்போ தாண்டி குளிச்சுட்டு வந்தேன், இதுக்கப்புறம் தாண்டி ட்ரெஸ் போடணும். என்ன ட்ரெஸ் போடணும் இதுக்கப்புறம் தான் யோசிக்கணும் நான். இப்போ அதுக்குள்ளே நீ உள்ளார வந்து என்ன ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் கேட்டுன்னு இருக்க? நீ போயிட்டு வெளியேறு, நான் என்ன ட்ரெஸ் போட்டுன்னு வரேன் நீ பார்த்துக்கோ. ஏன் உள்ளே வரப்போ? ஆஹா ஆஹா, நீங்கள் என்ன ட்ரெஸ் போடுறீங்க நான் பார்த்துட்டு போய் தான் அதுக்கு தகுந்த மாதிரி saree கட்டுவேன். டைமில் எனக்கு சீக்கிரம் நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. முன்னாடி இங்கே நின்று ட்ரெஸ்ஸை மாற்று ட்ரெஸ்ஸை மாற்று, நீ நின்று இருக்கும்போது எப்படி ட்ரெஸ்ஸை மாற்ற முடியும்? சரி அப்படியா நான் அந்த பக்கம் திரும்பி நின்றுக்கிறேன், நீங்கள் சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. பூமாரி, இப்போ நீ உதவ வாங்கிட்டு போக போற பாரு, நீ வெளியே போ. நான் ட்ரெஸ்ஸை மாற்றி சீக்கிரம் வருவேன், நீ வெளியே போ. ம் ம் மாமா ரொம்ப தான் கோச்சிக்கிறாரு. சரி சீக்கிரம் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வெளியே வாங்க, நான் வெளியே நிற்பேன். என்னடா இது, ரம்யா எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுற? ம் ஹலோ ரம்யா, சொல்லு ரம்யா, எப்படி இருக்க? போ சரவணா, உன்கிட்ட பேசாம எனக்கு தூக்கமே வரமாட்டது தெரியுமா? நீ ஏன் நேற்று எனக்கு ஃபோனே பண்ணவே இல்லை? அதுவாடி நேற்று ஊருக்கு கிளம்புற அவசரத்தில் இருந்தேன், எல்லாத்தையும் பேக் பண்ணேன், எதுவும் விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதனால உன்கிட்ட ஃபோன் பேசவே மறந்துட்டேன். மணி பத்தாகி போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் எப்படி உனக்கு ஃபோன் பண்ணுறது தான் விட்டுட்டேன். ஊருக்கு கிளம்புற அவசரமா? எங்கே கிளம்புறீங்க நீங்க? இப்போ எங்க இருக்கீங்க? அதுவா சர்ப்ரைஸ். இப்போ நான் எங்க இருக்கேன் தெரியுமா? எங்க ஊருக்கு வந்துட்டேன். ஏய் சரவணா, நீ சொல்லவே என்கிட்ட இல்ல ஊருக்கு வரனே. சொல்லியிருந்தேன்னா நாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என்ன பார்த்துருப்பல. என்ன விஷயம் இப்போ வந்திருக்க திடீர்னு? லீவ் இல்லை லீவ் இல்லைன்னு சொன்னேன், என்னை பார்க்க வாடான்னு சொன்னா லீவு கிடைக்கலன்னு இப்போ மட்டும் வந்திருக்க? அதுவா சொல்லலாம், இன்னைக்கு எங்க அண்ணி இருக்காங்கல்ல, அதான் எங்க அண்ணன் அண்ணி, அவங்களோட குழந்தைக்கு பிறந்த நாள், அதனால தான் ஊர்ல இருந்து வந்தேன். அது மட்டும் இல்லாம எனக்கு ரெண்டு மாசம் லீவு, நான் இனிமேட்டு ஊர்ல தான் இருப்பேன். ஏய் சரவணா, உனக்கு ரெண்டு மாசம் லீவா? பரவாயில்லையே. சரி அப்ப நாளைக்கு வா, பீச்சுக்கு வா. பீச்சில் நாம ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துவோமா? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுல. சரி நாளைக்கு வா.
சரி சரவணா, என் நாத்தனார் பொண்ணுங்க ரெண்டு இருக்குல்ல, அதுல எந்த பொண்ணுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு? ஆ நாத்தனாரா? நல்லா தேறிட்ட ரம்யா நீ. ஆ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு நாத்தனாரு. அதுக்கு முன்னெல்லாம் என்னோட அண்ணி, அவ்வளவுதான், புரியுதா? உனக்கு நாத்தனார்லாம் கிடையாது. ஏய் என்னைக்கா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு வர போறவ நான் தான். அப்ப எனக்கு அவங்க நாத்தனார் தானே, அதை யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது. நான் தான் உங்க வீட்டு கடைசி மருமக. ஓகேவா, புரிஞ்சுதா? ஆ சரி சரி, நடந்தா எனக்கு சந்தோஷம் தாண்டி. சரி நான் அப்புறம் பேசவா? பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வேற கிளம்பணும், நான் வந்துட்டு அப்புறம் பேசுறேன். டேய் இருடா, அதுக்குள்ள போனை வைக்கிறேன். கொஞ்ச நேரம் கூட பேசவே இல்லை, அதுக்குள்ள போனை வைக்கிற பத்தியா நீ? சரி வீடியோ கால் பேசு. ரம்யா இப்ப வீடியோ கால் என்னால பேச முடியாது, அப்புறம் உனக்கு நைட்டு ஃபோன் பண்றேன். என்ன வீடியோ காலில் பேசலாம், இப்போலாம் பேச முடியாது என்னால. ஏன் ஏன் இப்ப வீடியோ கால் பேச முடியாது? நீ இப்ப வீடியோ கால் போடுற, நான் பேசுறேன். சொன்னா புரிஞ்சுக்கிடி. இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், துண்டு மட்டும்தான் கட்டி இருக்கிறேன், இன்னும் எந்த ட்ரெஸ்ஸுமே நான் மாத்தவே இல்லை. இப்ப போய் வீடியோ கால் போடுன்ற. பரவாயில்லையே, துண்டு கட்டி இருக்கல, அப்புறம் நான் நீ எதுவும் கட்டாமல இருக்க, துண்டாவது கட்டி இருக்கல, அப்புறம் நான் வீடியோ கால் போடு. ஆடா ரம்யா, உனக்கு எப்பா பாரு விளையாட்டு தான். போ, நாளைக்கு தான் வரலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு. இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். எப்பா சரி, முதல்ல ட்ரெஸ்ஸை போடுவோம். ட்ரெஸ்ஸை போடாம மாட்டின்னு முழிக்க வேண்டியதா இருக்குது. ஆமா நானும் ரெடி ஆயிட்டேமா, சரி வா போவோம். அப்புறம் இந்த பூமாரி இங்க தானே உட்காந்து வந்தா, எங்க கொடுக்கணும் வந்து ஒன்னா? அவளாமா அவன் அந்த மாமா வரேன்னு சொன்னால சரவணா, அவனை வரவேற்கிறதுக்காக போயிருக்கான். ஏன் அந்த பூமாரி இப்படி பண்றா? அவன் என்ன ட்ரெஸ் போறானோ அதுக்கு மேட்சா தான் போடுவானா. எங்கன்னா சீக்கிரம் போட்டுன்னு வராம என்ன போமா இவ? நாமளே கிளம்பி முடிச்சுட்டு எப்ப கிளம்பி வருது? மணி இப்பயே மூணு மணி ஆகி போச்சு. வாடி பூமாரி, உன்னை தேடிங்க வந்தேன், எங்க போன நீ? மணி என்ன அது மூணு மணி ஆனா நீ எப்ப கிளம்புறது நீ? உன் மாமா என்ன ட்ரெஸ் போட்டு வந்துருக்கான்னு பாத்துட்டியா? அவனுக்கு மேட்சா போட போறியாப்பா? ஆட போக்கா, நீ வேற ஒண்ணு. என்ன ட்ரெஸ் போட போறீங்க, சீக்கிரம் போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் போட முடியும் சொல்றேன். நீ வந்து வெளியே போ, நான் போட்டு வெளியே வரோம், அப்ப நீ பாத்துக்க சொல்றாரு அவரு. சரி மணி அது நீ நவருக்க, நான் கிளம்புறேன். அவன் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வரட்டும், நான் கிளம்புறேன். இதை நீ முதல்ல செய்ய வேண்டியதாண்டியே. சரி வா, வந்து கிளம்பு வா. நாங்கள் அங்கே பிறந்த நாள் விழாக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, அங்கே நிற்கிறோம், நீ வா சீக்கிரம் கிளம்பி. ஏம்மா ஏன் வாமா அங்கே போவோம். சரி எந்த சாரி கட்டுவோம்? சரி ரோஸ் கலர் சாரி கட்டுவோம்.
ஏன்னா அந்த கலர் தானே மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, அதனால அந்த கலர்லேயே கட்டிட்டு போ.
அடே தம்பி, எல்லா வேலையும் நீயே முடிச்சிட்ட போல தனியாவே. நான் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாடா, ஏன்டா அதுக்குள்ள நீயே ஒண்டி எல்லா வேலையும் செய்யற? ஆடா என்னண்ணா இது ஒரு பெரிய வேலையா அதை முடிக்கிறது? நானே முடிச்சிட்டேன், இதுக்கு என்ன ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சுண்ணா. சரி எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ ஆ, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க ரெடி ஆயிட்டாங்க. சரி எல்லாரையும் போய் வர சொல்றேன். அடே சரவணா, என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்கிற? பூமாரி காணா? ஆமா மாமான்னு தேடிங்க அந்த பூமாரி உன் கூட கிளம்பி வருவான்னு பார்த்தா ஆளை காணா.
அண்ணா வர வர என்ன இரு இரு நானும் வரேன் தான் சொன்னான். நான் அதுக்குள்ள வந்துட்டேன், அவ பின்னாடியே வரா. மாமா இருங்க இருங்க தான் சொன்னேன், அதுக்குள்ள என்ன ஓடியான்ட்டீங்க நீங்க? இங்க என்ன அதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு பிறந்த நாள் ஃபங்க்ஷன். இருங்க நானும் உங்க கூட வரேன்னா அதுக்குள்ள ஓடியான்ட்டீங்க.
சரி விடுமா விடுமா பூமாரி, அதுக்கு எதுக்கு சரவணன் கிட்ட சண்டை போட்டுக்கிற? விடு விடு.
மாமா இவரு என்ன மதிக்கவே மாட்டுறாரு தெரியுமா? என்னை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டுறாரு.
சரி விடு பூமாரி, அவன் அப்படிதான் இருப்பான், அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும் விடு. அம்மா சந்தியா அங்க வரலையா? நீ மட்டும் வந்திருக்க?
அவ அதோ வந்துட்டு தான் பாருங்க அவ.
சரி அப்புறம் எல்லாரும் வந்தாச்சு, பிறந்த நாள் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐசே மெழுகு வர்த்தி ஊது.
Happy birthday to you. Happy birthday to you.
சொந்தங்களே, இதோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் முடியல. இதை தொடர்ந்து ஆடல் பாடல் போன்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. இதனை அடுத்த எபிசோடில் பார்க்கவும்.